ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கடகடன்னு ஒரு வரகரிசி கஞ்சி எப்படி செய்கிறதுன்னு பார்த்துருவோம் வாங்க. அதுக்கு ஒரு பேன் எடுத்து அதில் ரெண்டு மூணு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுக்கோங்க. நல்லெண்ணெய் கூட விட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் கடலெண்ணெய் விட்டுருக்கேன். அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துருக்கேன். இஞ்சி வந்து துருவி சேர்த்துருக்கேன். இதெல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு அஞ்சாறு பல் பூண்டு உரித்து தனியாக எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அதையும் இது கூட ஆட் பண்ணிக்கிறேன். இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் குட்டி குட்டியாக நறுக்கியிருக்கேன். வரமிளகா வந்து கிள்ளி போட்டிருக்கேன். ஸோ நீங்கள் பச்சை மிளகா கூட ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே கேரட்டு பட்டாணியும் நான் ஆட் பண்ணியிருக்கேன். இது இல்லாமல் நீங்கள் வேறு ஏதாவது வெஜிடபிள்ஸ் கூட ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இது நல்லா ஃப்ரை ஆகட்டும். இது கூடவே தேவையான அளவுக்கு உப்பும் போட்டு நல்லா வே வதக்கி விட்ருவோம். இது நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. நீங்கள் எவ்வளோ அரிசி எடுத்திருக்கீங்களோ அதுக்கேற்ற மாதிரி தண்ணி எடுத்துக்கோங்க. நான் ஒரு கப் எடுத்திருக்கேன், அதில் மூணு கப் எடுத்திருக்கேன். ஒரு கப் அரிசிக்கு மூணு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். ஸோ அது கூடவே இந்த வரகரிசியை ஆல்ரெடி நான் அலசி வ வெயிலில் நல்லா காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அதையும் இது கூட ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ இது நல்லா வெந்து வரட்டும். சிம்மிலே வச்சு வேக விடுங்க. வெந்து கஞ்சி பதத்துக்கு வந்ததுக்கப்புறம் ஒரு அரை மூடிக்கு கா மூடி தேங்காய் வந்து திருவி இது கூட சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நான் கா மூடி அளவுக்கு சேர்த்துருக்கேன். சுவையான வரகரிசி கஞ்சி ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு ஃபுல்ஃபில்லான மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. இது உடலுக்கும் நல்லது, உடல் எடை குறைக்கவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Okay friends, bye.